நியூ இயர் வந்துட்டாலே நம்ம ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்குவோம். அப்படி சில நல்ல விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது சில கெட்ட விஷயங்களை நிறுத்துறதுக்காக இருந்தாலும் சரி, ஒரு ரெசல்யூஷனை எப்போவுமே எடுத்துக்கிறது நம்மள பல பேருக்கு இருக்கிற ஒரு பழக்கம். அதில் பார்த்திங்கன்னா சில பேர் வந்து நாளையிலேருந்து நான் எக்ஸசைஸ் பண்ணுவேன், உடம்பு வெயிட் குறைச்சிக்குவேன், நாளையிலேருந்து நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், இந்த மாதிரி சில விஷயங்களை எடுத்துக்குவாங்க. சில பேர் வந்து நாளையிலேருந்து நான் சிகரெட் குடிக்கிறத நிறுத்திடலான் இருக்கேன், நாளையிலேருந்து நான் வந்து தண்ணி அடிக்கிறத நிறுத்திடலான் இருக்கேன், இப்படியெல்லாம் சில ரெசல்யூஷன்ஸ் வந்து எடுத்துக்குவாங்க. ஆனால் இந்த ரெசல்யூஷன்ஸ் எல்லாமே எவ்வளோ நாள் தாக்கு பிடிக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு வாரம், பத்து நாள், அல்லது முடிஞ்சால் பொங்கல் வரைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம கைவிட்டுறோம். என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்யணுன்னாலும் இல்லை ஒரு மோசமான விஷயத்தை நிறுத்தணுன்னாலும் ஏன் நியூ இயர் வரட்டும்னு காத்திருக்கிறோம்? அப்படி காத்திருந்தாலே அந்த நல்ல விஷயத்தை செய்கிறதுக்கோ அல்லது அந்த மோசமான விஷயத்தை நிறுத்துறதுக்கோ நமக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அப்படி நம்ம நினைக்காம இமீடியட்டாக நம்மளால் அதை நிறுத்த முடியும்னா do it today அப்படிங்கிற பாலிசியோட அதை ஏன் நம்ம செய்ய முடியல? அப்போ ரெசல்யூஷனாக அதை வச்சுக்கிட்டு அதை கடைப்பிடிச்சு பார்க்குறது, கன்வீனியண்ட்டாக இருந்தால் கண்டினியூ பண்ணுறது, இல்லைன்னா விட்டுறது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம சைக்கலாஜிக்கலாக தள்ளப்பட்டிருக்கோம். அதனால் மனதில் உறுதி இருந்தால் மட்டும்தான் எந்த ஒரு ரெசல்யூஷனையும் நம்ம சரியாக எடுத்துகிட்டு போக முடியும். அதனால் இந்த நியூ இயரில் இப்படி ஒரு ரெசல்யூஷன் எடுத்து பாருங்களேன். Do it டுடேங்கிற பாலிசியோட நல்ல விஷயங்களை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களை நிறுத்துறதா இருந்தாலும் சரி, அதுக்காக நியூ இயருக்காக காத்துட்ருக்க வேண்டாம், இன்றைக்கிருந்தே செய்யலாம் அப்படின்னு இனிமேல் முடிவெடுப்போம் அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன் எடுத்து பாருங்கள். அது எத்தனை நாளைக்கு தாக்கு பிடிக்குதுன்னு பார்ப்போம். ப்ரோக்ராஸ்டினேஷன், அதாவது ஒத்தி வைத்தல் அல்லது தள்ளி போடுதல், இந்த அட்டிடியூடை எப்படி மாற்றிக்கிறது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு Penguin Random House Private Limited அப்படிங்கிற ஹரியானாவை சேர்ந்த நிறுவனம் வந்து நிறைய புக்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதில் the art of laziness அப்படிங்கிற ஒரு புக்கு லைப்ரரி மைண்ட் செட் அப்படிங்கிற தலைப்பில் போட்டிருக்காங்க. இந்த புக்கை பற்றின டீட்டெயில்ஸு, இது மாதிரி வேறு புக்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அதனுடைய அந்த பட்டியல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இன்ஸ்டாகிராம்லேயும் அப்புறம் வந்து ட்விட்டர்லேயும் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த தலைப்பின் கீழே கிடச்சிரும். அதை பயன்படுத்தினோம்னா நிச்சயமாக நம்ம ஒரு நல்ல ஒரு ஆளுமையாக வளர முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றே செய்வோம், அதையும் இன்றே செய்வோம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் அன்புடன் உங்கள் ஆர் ஜெகநாதன், சிறுமுகை. வணக்கம்.